அருட்பெருஞ்சோதி. ஞானோபதேசம். கண்ணே கண்மணியே கருத்தே கருத்தின் கனிவே விண்ணே விண்ணிறைவே சிவமே தனிமெய்ப் பொருளே தன்னேர் ஒண்மதியே எனைத் தந்த தயாநிதியே உன்னேர் உள்ளொளியே எனக்கு உண்மை உரைத்தருளே. பளியே வெண்ணெருப்பே குளிர் மாமதியே கனலே வெளியே மெய்ப்பொருளே பொருள் மேவிய மேனிலையே அளியே அற்புதமே அமுதே அறிவே அரசே ஒளியே உத்தமனே எனக்கு உண்மை உரைத்தருளே. அன்பே என்னரசே திருவம்பலத்தாரமுதே என்பே உள்ளுருக கலந்தென்னுள்ளிருந்தவனே இன்பே என்னறிவே பரமே சிவமே எனவே உன் பேரோதுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே. தனையா வென்றழைத்தே அருட்சத்தி அளித்தவனே அணையாய் அப்பனுமாய் எனக்காரியனானவனே இணையாதென்னையுமேல் நிலை ஏற்றுவித்தாண்டவனே உனையான் ஏத்துகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே. துப்பாற் செஞ்சுடரே அருட்சோதி சுகக்கடலே அப்பா என்னரசே திருவம்பலத்தாரமுதே இப்பாரிற் பசிக்கே தந்த இன்சுவை நல்லுணவே ஒப்பாய் ஒப்பரியாய் எனக்கு உண்மை உரைத்தருளே. என்றே என்றுளுரும் சுடரே என ஈன்றவனே நன்றே நண்பனக்கே மிக நல்கிய நாயகனே மன்றேர் மாமணியே சுக வாழ்க்கையின் மெய்ப்பொருளே ஒன்றே என் துணையே எனக்கு உண்மை உரைத்தருளே. திருவே தெள்ளமுதே அருட்சித்த சிகாமணியே கருவேரற்றிடவே களைகின்றவன் கண்ணுதலே.
மருவே மாமலரே மலர் வாழ்கின்ற வானவனாம் உருவே என் குருவே எனக்கு உண்மை உரைத்தருளே. தடையாவும் தவிர்த்தே எனைத் தாங்கிக் கொண்டாண்டவனே அடையா அன்பிலர்வாள் எனக்கு அன்பொடு தந்த பெருங்கொடையாய் குற்றமெலாங் குணங்கொண்ட குணகுன்றமே உடையாய் உத்தமனே எனக்கு உண்மை உரைத்தருளே. பெண்ணாய் ஆணுருவாய் எனப் பெற்ற பெருந்தகையே அண்ணாய் என்னரசே திருவம்பலத் தாடுகின்றோய் என்னான் நாயடியேன் கழித்திட்ட இவ்வுணவையெலாம் உண்ணாதுண்டவனே எனக்கு உண்மை உரைத்தருளே. நன்னாளும் கடந்தே ஒளிர் ஞான சபாபதியே பொன்னாரும் சபையாய் அருட்பூரண புண்ணியனே என்னாலாவதொன்றும் உனக்கில்லை எனினுமெந்தாய் உன்னால் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.